Hi bros, welcome to Bros Mind channel. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம மதுரையில் வந்து சங்கீத் ஃபார்ம் சொல்லி வந்திருக்கோம். இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது செம்ம லொக்கேஷன் இருக்கு. இங்கே சாங்ஸ் இருக்கலாம், ரீல்ஸ் இருக்கலாம், அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செட்டு போட்டிருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் உள்ள போகிறேன். உள்ள போயிட்டு என்னென்ன சொல்லி நான் ஒவ்வொரு இடமும் நான் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன். இது ஸ்கிப் பண்ண போனால் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ப்ரோஸ், உள்ள வந்த உடனே ஒரு யானை மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பக்கத்துல ஒரு பிள்ளை கோயில் இருக்குங்க. ஆக்சுவலாக இது ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்களேன். பிள்ளை கோயில் எல்லாமே இந்த மணி எல்லாம் வச்சிருக்காங்க. பெல் சவுண்ட் எல்லாமே ஒரிஜினலாகவே இருக்கு. நல்லபடியாக ஆரம்பிச்சுட்டு சாமி கும்பிட்டு வரும். ஆனா மச்சான், ஒரிஜினல் மாதிரியே செட் இருக்கு மச்சான். இது பக்கத்துல ஒரு கல்யாண மண்டபம் செட்டப் பண்ணிருக்காங்க பாருங்களேன். கோயில்ல வந்து நம்ம கல்யாணம் பண்றோம், பண்ணிட்டு வந்து ஒரு தாலி கட்டு நடந்தா எப்படி இருக்கும்? ஆக்சுவலி இது எல்லாமே செட்டு தான். பாருங்க, சவுண்டு பாத்தீங்களா? ஃபுல்லாக செட்டு தான், ஒரிஜினல் மாதிரியே இருக்குங்க. வாவ், செமையா இருக்கு லொகேஷன் எல்லாமே. ஒரு பொங்கல் டைம் வந்து வச்சுக்கோங்களேன், அதுக்கும் செட்டப் இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டு அடுக்கிறதுக்கு பொங்கல் டைம்ல பொண்ணு அப்படியே கூட்டு வரோம். இங்க இருந்து பொண்ணு அப்படியே இருந்து அப்படி காலையை வச்சு அடக்கிறமான செட்டப்லாம் பயங்கரமா இருக்குங்க. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த லொகேஷன் எல்லாம் செமையா இருக்கு. கட்ட வண்டி ரொம்ப பிடிக்கும். கிராமத்துலலாம் இது லொகேஷன் சூப்பரா இருக்குங்க. சார் சூப்பராகவே இருக்கு. இதுட்டு நீங்க பொண்ணு நிக்க வச்சு எடுத்தா எப்படி நினைச்சுப்பாங்க? கிராமத்து தீம்ல இருக்கணும்னா இதுக்கே ஒரு நாலஞ்சு செட்டப் இருக்குங்க. வீடு மாதிரி இருக்கும் கிராமத்துல, வீடு மாதிரி ஒரிஜினல் மாதிரி செஞ்சிருக்காங்க. உண்மைக்குமே சூப்பரா இருக்கு. ஒரு ஒரு வில்லேஜ்ல இந்த மாதிரி இருக்குங்க. நீங்க நினைச்சு பாக்கலாம், இங்க ஒரு ஃப்ரேம் வச்சு எடுத்து எப்படி இருக்கும், இல்ல ஒரு சாங்ஸ் எடுக்கலாம். பின்னாடி இன்னொரு பேக்ரவுண்ட் இருக்கு, அவங்க அதையும் ஃபாலோ பண்ணலாம். பார்ப்போம். மச்சான், நான் காலையை அடக்க போறேன் மச்சான். ரொம்ப நாள் ஆசை ஜல்லிக்கட்டு அடக்கணும்னு. யா! மச்சான், நான் காலையை அடக்கிட்டேன்டா. மச்சான், பொண்ணு கொடுப்பாங்களா காலையை அடக்குனா? அப்புறம் வாங்க, இந்த ஜூஸ் கடை, தள்ளு வண்டி வச்சுட்டு ஏதாச்சும் குடிக்கிற மாதிரி ஏதாச்சும் பிசினஸ் பண்ற கான்செப்ட் நல்லா இருக்கு. இன்னொரு வாங்க, ஒரு பக்கா கிராம வில்லேஜ் செட்டப் இருக்கு. நான் ஒரு கிராமத்துக்குள்ள போறேன் பாருங்களேன். வாவ், ஒரு குடிசை வீட்டுல இருந்து சூப்பரா இருக்கப்பா வீட்டுல இந்த மாதிரி செட்டப்பு சூப்பரா இருக்குங்க. இது திங்ஸ் எல்லாமே ஒரிஜினலாவே இருக்குங்க. அதான் ஹைலைட் இதுல. இந்த கூடை பாருங்களேன், எல்லாமே ஒரிஜினலாக கொண்டு வந்திருக்காங்க. கிராமத்துல துளசி இருக்கு, அந்த அடிக்குழாய் பம்ப் செட்டு, கிணறு, குத்து விளக்கு சூப்பரா இருக்கு. குதிரை, மண்பானை தீம் செட்டப்பு. இங்க கிணத்துல வாளி இருக்கு பாருங்க. நான் தண்ணி இறைக்கிறேன். ஆக்சுவலா கிணறு தண்ணியே இல்லை, ஆனா ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்களேன். நல்லா இருக்கு. ஐ குதிரை, அந்த ஐயனார் படத்துல எடுப்பாங்க தெரியுமா கான்செப்ட்ல, சிங்கம் படம் சூர்யா அடிச்சிருப்பாப்புல. நானும் மதுரைக்காரதான்டா. சூப்பரா அப்படியே ஒரிஜினலா பண்ணி குதிரை செட்டப் எல்லாமே. இங்க ஒரு சாங்ஸ் பண்ணலாம், ஒரு போட்டோ ஷூட் பண்ணலாம். போட்டோ ஷூட்டும் நல்லா இருக்கும். நல்லா என்ஜாய்மெண்டா இருக்குங்க லொகேஷன் எல்லாமே. இதோட பிரைஸ் டீட்டெயில் எல்லாமே நான் அடுத்தது வீட்டை கண்டிப்பாக அப்டேட் பண்றேன். ஓகேவா? மண்பானை செட் சூப்பராக இருக்கும் மச்சான். இதில் உட்காந்து பார்க்கலாம், சூப்பராக பாருங்க லொகேஷன்.
சூப்பராக இருக்கு ஃபீல் பார்க்கவே. கண்டிப்பா எல்லாம் ஒர்த்து தான். ஆனா இது எல்லாமே ஒரிஜினல் மண்பானைங்க. ஆமா, ஒரிஜினலே இருக்கு எல்லாமே. ஆமா, அடுத்த லொக்கேஷன் போவோம். இது வாங்க. ஆமா, இது இன்னும் கிராமத்து வீடு மாதிரியே இருக்குங்க. ஏதோ சந்திரமுகி கதை மாதிரியே இருக்கு. யாராவது இருக்கீங்களா? யாருமே இல்லை. ஆனா நல்லா இருக்கு லொக்கேஷன். எப்படி சூப்பராகவே இருக்கு. அங்க அடுத்த ஃப்ரேம் போகலாம். இங்கேயும் ஒரு கிராம தீம்ல வந்து ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. சின்ன இந்த கோயில் பேக்ரவுண்ட் செவுரு நல்லா இருக்கு. ஆனா எல்லாமே செட்டு தான், இது எதுவுமே ஒரிஜினல் கிடையாது. வாங்க, நிறைய தீம் இங்க உள்ள இருக்கு. இங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து இன்னும் லொக்கேஷன் இருக்கு. இது ஒரு குடிசை செட்டு மாதிரி இருக்குங்க. ரவுண்ட் டிஃப்ரெண்டாவே இருக்கு. ஓ, இதுல ஏறி வரலாமா? இது தூக்கணாங்குருவி கூடுங்க. இதுல ஏறி வந்து இருந்தா இதெல்லாம் இப்பதான் புதுசா கட்டியிருக்காங்க. எப்படி இப்படி பார்த்து ஜம்முன்னு இருக்காப்பா லொகேஷன். இது ராஜா பகவத் மாதிரி இருக்கா? செம்ம ஃபீலா இருக்கு. நம்ம அது அடுத்தது லொகேஷன் போகணும். அடுத்தது ப்ரோஸ், இந்த லாரி செட்டப் இந்த பக்கத்துல ஒரு கார் மாதிரி ஒடிஞ்சு செட்டப் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே ஓகே. இது கார் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏங்க பழைய காலத்து இந்த அம்பாசிடர் காருங்க, செம்மையா அடிப்போம். ஆனா ஆக்சுவலி ஒரிஜினல் கார்டு தான். இவங்க பெயிண்டிங்லாம் பண்ணி போட்டோ ஷூட்டுக்காண்டி வச்சிருக்காங்க. இந்த இடம் வந்து இப்போ ரெடி பண்ணிருக்காங்க நினைக்கிறேன். இன்னும் வேலை ஃபுல்லா முடியல. இந்த தீம் எல்லாம் வாட்டர் டேங்க், சரி சாரி பெட்ரோல் டேங்க் நினைக்கிறேன். இது ஒரு கலர் தீம் பேஸ்ல இருந்தா சவுண்டு கேட்கா எப்படி இருக்கு போட்டோ ஷூட்டுங்க இது எடுத்தா. இங்க வந்து 100க்கு அதிகமாக தீம்லாம் இருக்கு. நீங்க பகல்ல பாக்குறீங்க, பகல்ல நைட்டு செம்மையா இருக்கும். வாங்க வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். ப்ரோஸ், இப்போ நீங்க பாக்குறது பகல்ல இந்த செட்டப்பு. இதே செட்டப்பு நைட்டு பாருங்க, சுத்தி லைட்டிங்ஸ் இருக்குங்க. பார்க்க அட்மாஸ்பியர் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு செட்டப் பார்க்கும்போது. லைட்டிங்ஸ் எல்லாமே செம்மையா இருக்குங்க. அங்க அடுத்த தீம் இருக்கு, அதையும் பார்ப்போம் நம்ம. ப்ரோஸ், நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போக போறேன், ஃபாலோ பண்ணி வாங்க. ஆமாங்க, இங்க ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. நான் தூத்துக்குடி போகணும், ட்ரெயின் போகணும்னு தெரியல. ஆமாங்க, ஆக்சுவலாக ஒரு ரயில்வே ட்ராக் எடுக்கிற செட்டப் ரெடி பண்ணிருக்காங்க. கல் இது எல்லாம் ஒரிஜினலாகவே இருக்கு. நீங்க வீடியோல பார்த்துட்டீங்க, உங்களுக்கும் இது பார்க்க ஒரிஜினல் மாதிரி தானே இருக்கு. ஆக்சுவலாக எதுவும் ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே செட்டப் அப்படியே ரெடி பண்ணிட்டுட்டோம். ஆமா, அடுத்த லொகேஷன் பக்கத்துல. ப்ரோஸ், நம்ம அடுத்த செட்டப் உள்ள வாங்க போகலாம். இங்க போனா வச்சுக்கோங்களேன், ஒரு ராஜா செட்டப் இருக்குங்க. முகலாய ராஜா செட்டப்பும் நம்ம பாரம்பரிய தமிழ் மன்னர்கள் வாழ்ந்த அரண்மனை பேலஸ். எஸ், மாமன்னன். ப்ரோஸ் மைனோ சேனல் வாடா வாடா வாடா. எப்படி ராஜா மாதிரி இருக்கானா? ராஜா பகுத் மாதிரி இருக்கா? பாக்க சூப்பரா இருக்கு செட்டப். ஆக்சுவலா நான் ஒரு ராஜாவை ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு செட்டப் இருக்குங்க. அங்க அடுத்த மூலைய செட்டப் இருக்கு, அவங்க அங்க போய் பார்ப்போம் எப்படி.
ப்ரோஸ், நம்ம அடுத்து ஒரு அக்பர் காலத்துல வாழ்ந்து எப்படி இருப்போம், அங்கே ஒரு செட்டப் இருக்கு, வாங்க அதையும் பார்ப்போம். வாவ் ப்ரோஸ், இப்போ நம்ம அடுத்த செட்டப்ல போயிட்டு இருக்கோம். இது முகலாயர் செட்டப்புங்க. சூப்பராகவே இருக்கு அப்படியே பார்க்க சார். ஆனா இது எல்லாமே செட்டு ஒரிஜினல் படி வீடியோ பார்க்க உங்களுக்கு இருக்கும். வாங்க அடுத்த செட்டப் போகலாம். ப்ரோஸ், இப்போ நம்ம அடுத்த தீம் போயிட்டு இருக்கோம். இது என்ன தீம் கான்செப்ட்னா ஒரு பீச் ஹவுஸ் செட்டப்ல ரெடி பண்ணிருக்காங்க. போட் இருக்கு, பின்னாடி கடல் இருக்கு. வாங்க நம்ம போட்ல போகலாம். போலாமா? இப்படி உட்காந்துட்டு நல்லா இருக்குங்க. வாவ், சூப்பரா இருக்கு பார்க்க. உண்மைக்கே நான் ஒரு போட்ல போற மாதிரி ஃபீலா இருக்கு. பேக்ரவுண்ட்ல பார்க்கும்போது நல்லா இருக்கு இடம், லொக்கேஷன் எல்லாமே. வாங்க அடுத்த தீம் போகலாம். ப்ரோஸ், பசங்களுக்கு முக்கியமான ஸ்பாட் இருக்கு, எல்லாத்துக்கும் பிடிக்கும். 18+ கண்டென்ட், யாரும் 15 வயசு மேலே யாரும் வீடியோ பார்க்காதீங்க. வாங்க பார்க்குள்ள போகலாம். என்னென்ன சரக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லா சரக்குமே வச்சிருக்காங்க. எக்ஸோ, டீஷர்ட்ஸ், அப்புறம் நிறைய கிளாஸு, பார். ஆக்சுவலாக இது ஒரு பார் செட்டப்புங்க. அப்படியே டிட்டோ பார் மாதிரி இருக்கும். நைட் டைம் செம்ம ஒர்த்தாகவே இருக்கும். ஆம்பியன்ஸ் எல்லாம் பாருங்களேன், சூப்பராகவே இருக்கு. நல்லா இருக்குங்க பார்க்க, ஒர்த்து. ப்ரோஸ், இங்கே தானஸ் சேர் இருக்குது பார்த்தீங்க. ப்ரோஸ், இங்கே ஃபுல் செட்டப்பே நிறைய வச்சுருக்காங்க. பேக்ரவுண்ட் செட்டப் எல்லாமே பார்க்கவே செம்மையாக க்ரீனிஷாகவும் வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குங்க. ப்ரோஸ், இந்த ரெசார்ட் மொட்டை மாட்டில் இருக்கும். செம்ம டாப் வியூங்க. இங்கே நிறைய இது பக்கம் ஒரிஜினலாகவும் இருக்குது, பாதி செட்டும் ரெடி பண்ணியிருக்காங்க. சூப்பராக ரெடி பண்ணிருக்காங்க. நல்லா மொட்டை மாட்டில் நாங்கள் இருக்கோம் இப்போ. செம்மையாக இடத்த வளைச்சி போட்டு கட்டியிருக்காங்கப்பா. ப்ரோஸ், இங்கே ஒரு ஃபோட்டோஷூட் போயிட்டு இருக்கு. என் நண்பன் தான் ஃபோட்டோஷூட் பண்ணிட்டு இருக்கான், கிங் ஃபோட்டோகிராஃபி. ஆக்சுவலாக என்ன கான்செப்ட்னா ரிக்ஷா சைக்கிள் கான்செப்ட் பண்ணுறாங்க. பார்க்க சூப்பராக இருக்குங்க. இது ரிசல்ட் எப்படின்னு பார்ப்போம்.
ரெடி ரெடி. அதுல கால் வலிக்க.
ஆக்சுவலாக இந்த இடத்துல நூறுக்கு அதிகமாக கான்செப்ட்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தீமும் ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இதோட பகல் ஓகே தான் இருக்குது. இதோட நைட்டு செம்மையாக இருக்கு. ஏன்னா லைட்டிங்ஸ்லாம் போட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அங்கே ஒரு சிட்டிங் ஏரியா மாதிரி இருக்குது. அங்கே எப்படின்னா ஒரு சிட்டிங் ஏரியா ரெடி பண்ணியிருக்காங்க. டயர் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக டயர் சீட்டுமே நல்லா இருப்பாங்களேன். இங்கே நைட் சூப்பராக எல்லாமே இருக்கும். உட்காந்து காட்டுறான், செம்ம ஃபீலாக இருக்குது. ஃபுல் டயர் இது எல்லாமே. எப்படி ஜம்முன்ற டயரு. ஒவ்வொரு தீமும் ஒவ்வொரு பேக்ரவுண்டுன்னு அங்கே போட்டு தான் போயிட்டு இருக்கு. அங்கே பார்ப்போம் எப்படி இருக்கு. ரோஸ், இது ராஜாகால செட்டப்பு. இது வந்து கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இருக்குல்ல, அந்த சேர் செட்டப் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நைட் ஃபுல்லாக லைட்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த ஸ்டாருமே லைட்டிங் தான். இதுக்குள்ள தான் ஃபோட்டோஷூட் போயிட்டு இருக்கு. வாங்க போய் பார்ப்போம்.
இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு 13,000 ரூபா ப்ளஸ் GST வருது. ப்ரோஸ், நம்ம நெக்ஸ்ட் ரெண்டாவது தீம் வந்திருக்கோம்.
போய் சொல்றாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு செட்டப் மாதிரி இருக்குங்க. ட்ரோன் ஷாட் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்பா வச்சு. இங்கே நிறைய தீம்ஸ் இருக்குங்க.
ரெடியா? பாருங்க.
ட்ரோன் ஃபுட்டேஜ் போயிட்டு இருக்கு.
ஸ்மைல் ஸ்மைல், கை வச்சு ஏதாவது. கை கை பாரு.
கை வச்சு ஏதாவது, கை வச்சு ஏதாவது பண்ணு.
சரி, ஒன் மோர், ஒன் மோர், மறுபடியும் என்ன?
ஏதாவது ஒன்னு ரெண்டு அப்படி ரெண்டு மூணு ஏதாவது பண்ணு, சரியா?
ஏதாவது இல்ல, ஒத்த கை வச்சு, ஒத்த கை அப்படி ஸ்மைல், கியூட்டா ஸ்மைல் பண்ணிக்கிட்டா போதும். சரியா? நீ நில்லு. ரெடியா?
இந்த ஷூட் ஃபுல்லாகவே ஃபன்னாகவும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
ரெடி, கீழே வரும்போது மணி நேரா இரு, நேரா இரு.
இங்கே ஒவ்வொரு தீமும் சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், அங்கே நல்லா இருக்கிறோம். ஆனால் ரேட்டு மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. சன்செட் ப்ரோஸ், இதானே சொன்னாங்க ஆட்சி ரெமோ படத்தை செட்டப் பண்ணியிருப்பாங்களே, சிவகார்த்திகேயன் சார் வந்து நடுவில் இந்த லைட்டிங் நடந்துருவாப்புல, அந்த மாதிரி கான்செப்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பழைய அம்பாசெட்டுக்கு அனுபவமாக இருக்குங்க. இங்கே ஒரு தீம் செட்டப் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வெளிநாடு போய் ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும் அவசியமே இல்லை. இங்கே வந்தாலே ஒரு ஃபாரின் செட்டப்பில் ஃபோட்டோ ஷூட் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆக்சுவலாக அப்படி தான் செட்டப் இருக்குங்க. இங்கே எல்லாமே வீடு மாதிரி மாதிரி செட்டப் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு ராஜாவோட பேலஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு மாட்டு வண்டி இருக்கு. ப்ரோஸ், நைட் டைம்ல லைட்டிங் செட்டப்லாம் போட்டாங்க. பார்க்கவே செம்மையாக இருக்கு. உங்களுக்கு பார்க்கறது எப்படி இருக்கு? இங்கே ஷூட்டோட போயிட்டு இருக்குங்க.
நடந்து வந்துட்டு அப்புறம் ட்ரோனை பிடிக்கிற மாதிரி ஓடி வா, சரியா?
ட்ரோன் ஷாட் தான் போயிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் மொதல் எப்படி நடந்து வந்த அதே மாதிரி நடந்து வந்து அப்புறம் ஓடி வந்து பிடிக்கிற மாதிரி கையை அப்படி நீட்டிட்டு ஃபர்ஸ்டே வந்தாங்க.
இங்கே ஒரு மாட்டு வண்டியோட வச்சிருக்காங்க. அடுத்த நான் சொன்ன அந்த ரிமோட் செட்டப் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். உள்ள போகிறோன்னு சூப்பராக இருக்கு. ஹாய் ப்ரோஸ், இங்கே ஒரு செட்டப் இருக்குங்க. இங்கே லைட்ஸ் அப்படியே வரும். அப்படியே வந்து இங்கே ஒரு லைட்டிங் செட்டப்பில் இருக்குது. இந்த தீம் நம்ம ப்ரோ தான் உள்ள இருக்காப்புல. ப்ரோஸ், இங்கே ஒரு வீடு மட்டும் ரெடி பண்ணிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபாரின் செட்டப்பு. இது எந்த கண்ட்ரி தெரிஞ்சு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இங்கே ஒரு வீடியோ மேக்கிங் போயிட்டு இருக்கு. ட்ரோன் ஃபுட்டேஜ் ஷார்ட்ஸ். தம்பி தான் அந்த ஹீரோ இதில். ப்ரோஸ், இங்கே ஃபுல்லாக பெயிண்டிங் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க வாலில். இங்கேயும் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். நல்லாவே இருக்கு லொக்கேஷன் எல்லாமே. இந்த ஒரு கான்செப்ட். இங்கே ஒரு டிராயிங்ஸ். இப்படியே வந்தா இங்கே ஒரு தீம்.
கிளம்பணும்ல.
ப்ரோஸ், இங்கே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் அண்ட் டெலிஃபோன் இருக்கு. அங்கே உள்ள போய் ஃபோன் பேசலாம். இது ஒரு தீம் தான். ஆமாங்க, ஒரிஜினல் ஃபோன் வச்சுருக்காங்க.
ஆக்சுவலாக பழங்காலத்து ஃபோன் வச்சுருக்காங்க பாருங்களேன், நல்லாவே இருக்குது. ஒரிஜினல் மாதிரியே செட் பண்ணிக்காங்க எல்லாமே. வெரி குட், நல்லா இருக்கு. Ton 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 ton.
பாருமா இங்க. கொஞ்சம் லைட்டா இங்கிட்டு. நல்லா நல்லா ஸ்மைல் பண்ணு, நல்லா ஸ்மைல் பண்ணுங்க.
ஸ்மைல் பண்ணு பாப்பா. நீ ஒழுங்கா இல்ல.
இங்கே ஒரு நிலா தீம் மாதிரி இருக்குங்க. ஃபுல் லைட்டிங் வச்சுருக்காங்க. இதில் படுத்துக்கிட்டே போஸ்ட் பண்ணலாம், செம்மையாக இருக்கும். இந்த இன்னும் சொல்ல போனால் இது பகலோட நைட்டு தான் செம்மையாக ஆம்பியன்ஸ் எல்லாமே. ஃபுல்லாக லைட்டிங்ஸில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள் எல்லாரும். ப்ரோஸ், இந்த இடம் பகலில் பார்க்கிங்க, இப்போ நைட்டும் பார்க்கிங்க, இது மாதிரி சொல்லுங்கண்ணே. ப்ரோஸ், நைட் லைட்டிங்லாம் போட்டு செம்ம ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, உங்கள் கார் தீம் எல்லாமே. இது ரெண்டில் எது நல்லா இருக்கு பார்த்து சொல்லுங்கள். பகலில் நல்லா இருக்கா இல்லை நைட்டு நல்லா இருக்கா? Comments are welcome. Bros, இது ஒரு தீம் கான்செப்ட் செட் பண்ணியிருக்காங்க. இங்கே உட்கார வச்சு பேக்ரவுண்ட் எடுத்தால் செம்மையாக அவுட் இருக்கும். பக்கத்தில் ஒரு கிளி குண்டு மாதிரி செட்டப் போட இருக்காங்க பாங்க. அதுவும் ஃபுல்லாக லைட்டிங்காக தான் இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு மியூசிக் செட் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கேயும் லைட்டிங்ஸ், ஃபுல் லைட்டிங்ஸ். அதில் ரெண்டு பேக்ரவுண்ட் செட்டப் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ப்ரோஸ், நைட்டு ஃபுல்லாகவே லைட்டிங்ஸ்லாம் போட்டு செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒவ்வொரு இடமே சூப்பராகவே இருக்குது. உள்ள ஒரு ஹலதி ரூமாக இருக்குங்க. ஃபங்க்ஷன் வைக்கிறதா தனி செப்பரேட் ஹால் மாதிரி இதில் இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது. பக்கத்தில் அம்பர்லா இருக்குது. ஆக்சுவலி எனக்கு வந்து நைட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு பகலை விட. வாங்க இன்னொரு ரூம் வேறு காட்டுறோம் பக்கத்தில். எப்படி இருக்குது? ஃபுல் அம்பர்லாவில் லைட்டிங்ஸ் வச்சு செம்மையாக இருக்குங்க லொக்கேஷன். இதோட வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you so much. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much friends. Good bye.